அனைவருக்கும் வணக்கம். கோட் படத்தோட ட்ரெய்லர் வந்து நீங்க ரிலீஸ் ஆகியிருக்கு. ரசிகர்கள் பெரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ட்ரெய்லர் இது. நம்ம ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன சூழல் இருக்கு, ரசிகரோட மனநிலை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். பெரிய படங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பெரிய ஹீரோக்கள் நடித்த படங்கள் எதுவாக இருந்தாலும் முதல்ல இந்த ரோஸ்ட் பண்றதுன்றாங்க பாருங்க, இந்த வறுத்தெடுக்கிற அந்த ஒரு விஷயத்துல இருந்து அது தப்பிக்கிறதே இல்லை. அது யார் நடித்த படமா இருந்தாலும் சரி, அது ரஜினிகாந்த் நடித்த படமா இருக்கட்டும், கமல் படமா இருக்கட்டும், அல்லது அஜித் Vijay, இப்படி யார் படமா இருந்தாலும் அந்த படம் உண்மையில எதை சொல்ல வருது, படத்துல என்ன கண்டென்ட், இதையெல்லாம் யாரும் வந்து யோசிக்கிறதே இல்லை. படத்துல முதல்ல ஏதாவது வந்து ஒரு டீசரோ அல்லது பட காட்சிகளோ அல்லது படத்தினுடைய முதல் தோற்றமோ வெளிவந்தா அதை வச்சே வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டு படத்தை வச்சு வெளுத்து எடுத்துருவாங்க. அந்த நிலை தான் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனால பெரிய இயக்குனர்கள் இந்த பெரிய படங்கள் பண்ணும்போது வந்து அவங்க இந்த சோசியல் மீடியாவே பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுறாங்க. அது குறிப்பா Vijay நடிச்ச இந்த கோட் படம், இதுக்கு முன்ன Vijay நடிச்ச எந்த படத்துக்கும் இந்த அளவுக்கு ட்ரோல் அப்படின்னுவாங்கல்ல, அந்த கேலி கிண்டல் வேற எந்த படத்துக்கும் வந்து வந்ததில்லை. இந்த கோட் படம் அதனுடைய முதல் தோற்ற வெளியான நாளிலிருந்தே வந்து கடுமையாக ரசிகர்களால் விமர்சிக்கப்படுது, கிண்டலுக்கு உள்ளாக்கப்படுது. இதை வச்சு நிறைய மீம்ஸ் கிரியேட் பண்றாங்க. இந்த சூழல்ல தான் வந்து கோட் அந்த படத்துடைய முதல் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆச்சு. அது ரிலீஸ் ஆன உடனே வந்து பாஞ்சு பரானது யாருன்னா படத்தோட இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவை தான். அவருடைய காம்பினேஷன் எப்போ Vijay கூட அமையன்ட்டு அதே Vijay ரசிகர்கள் தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த காம்பினேஷன் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு பிறகு அமைஞ்சு அந்த இணையில வந்து ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகுது. அந்த பாட்டை கொண்டாடுறதுக்கு பதில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கிண்டல் அடிச்சாங்க. அதன் பிறகு ரெண்டாவது பாட்டு, அந்த பாடலும் வந்து ஒரு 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 மென்மையான பாட்டு, ஒரு மெலடி அது. ஆனாலும் கூட அந்த பாடலை வந்து ரசிக்கிறதுக்கு பதிலாக வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓட்டி முடிச்சுட்டாங்க அந்த பாட்டையும். உச்சகட்டம் என்னன்னா அந்த படத்தோட மூணாவது பாட்டு ஸ்பார்க், அந்த பாட்டுல வந்த Vijay, அதாவது டி ஏஜிங் செய்யப்பட்ட Vijay யோட தோற்றத்தை பார்த்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கிண்டல் அடிச்சாங்க. அந்த படத்தோடைய இயக்குனராகட்டும் அல்லது படத்தை தயாரிச்சவங்களே வந்து வெறுத்து போற அளவுக்கு இந்த ட்ரோல்கள் வந்து அமைஞ்சது. இப்ப படத்துடைய ட்ரெய்லர் விட்டுருக்காங்க. இப்ப இந்த மூணு பாட்டு விட்டாங்க பாருங்க, இதுல வந்து என்னென்னலாம் கிண்டல் பண்ணாங்களோ, எதையெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணாங்களோ அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த ட்ரெய்லரை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்கன்றது அது பார்க்கும்போதே தெரியுது. ரொம்ப கவனம் எடுத்து இந்த ட்ரெய்லரை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க. டெக்னிக்கலா அதே மாதிரி காட்சி அமைப்பு, அந்த படத்துல இருக்கிற முக்கியமான தகவல்களை வந்து வெளியே சொல்லாம ஒரு ஆர்வத்தை கலப்புறதுன்றது பெரிய சவால். ஆக்சுவலா வந்து நீங்க பாகுபலி எடுத்துக்கிட்டா அந்த படத்தை அந்த இரண்டு பாகங்களுக்கும் ட்ரெய்லர் வந்து ரொம்ப சுமாரா இருக்கும். என்னடா அவ்வளோ மொக்கையா இருக்கே அப்படின்னு தான் வந்து எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா படம் பார்த்து எல்லாரும் பிரமிச்சு போயிட்டாங்க இல்லையா? அந்த உணர்வு இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கோட் ட்ரெய்லரை முக்கியமான காட்சிகள் அந்த படத்தை அந்த அந்த ட்ரெய்லர்ல இல்லை, ஆனா வேற ஏதோ ஒண்ணு இருக்கு இருக்கு அப்படின்ற ஒரு ஆர்வத்தை கலப்புற மாதிரி வந்து ஒரு ட்ரெய்லரை இந்த கோட் குழு வந்து வெளியிட்டு இருக்கு. அந்த மனசுல வச்சுட்டு இந்த ட்ரெய்லர் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. இந்த ட்ரெய்லர்ல முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த யுவன் சங்கர் ராஜாவை இவங்க எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு வந்து விமர்சனம் பண்ணாங்களோ அதே யுவன் சங்கர் ராஜாவோட இசை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல வச்சிருக்கு இந்த ட்ரெய்லர். காரணம், ட்ரெய்லர் வந்து ரெண்டு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் இந்த ட்ரெய்லரு. இந்த கிட்டத்தட்ட மூணு நிமிஷம்னு வச்சுக்கலாம். இந்த மூணு நிமிஷமும் நம்மளை வந்து எதை பத்தியும் யோசிக்க விடாம பரபரப்பரன்னு போற மாதிரி வந்து ட்ரெய்லர் வந்து கட் பண்ணியிருக்காரு இயக்குனர் வெங்கட் பிரபு. ஆஹ் ஏன்னா அவருக்கு இதெல்லாம் வந்து அவர் ஏன்னா அவரு என்னதான் வந்து அவருக்கு ஐம்பதை தாண்டிய ஒரு இயக்குனர்னா கூட இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுடைய அந்த மனநிலையை முழுசா புரிஞ்சுக்கிட்ட ஒரு இயக்குனர். அதனாலதான் நான் பலமுறை சொல்லியிருப்பேன், இந்த கோட் படத்துல நீங்க Vijay நம்புறீங்களோ இல்லையோ, ஆனா வெங்கட் பிரபு நம்பலாம். ஏன்னா வந்து அவருக்கு அது தெரியும் எப்படி இதை ப்ரெசென்ட் பண்ணணுன்ட்டு அப்படின்னு. அது இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது. இதுல முக்கியமானது என்னன்னா, நீங்க ஒரு மூன்று தலைமுறை நடிகர்கள் வந்து இதுல இருக்காங்க. மோகன், பிரசாந்த், பிரபுதேவா, அதுக்கப்புறம் Vijay. எல்லாருமே அவங்க காலத்துல வந்து அவங்க பெரிய நடிகர்கள். எல்லோருமே வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இப்ப கூட இருக்கு. அதனால இவங்க மூன்று நான்கு பேருக்குமே சமமான ஒரு மரியாதையை வந்து இந்த கொடுத்திருக்காருன்றது ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது. குறிப்பா பிரசாந்துக்கு ஒரு முக்கியமான வேடம்ங்கிறது தெரியுது. அவர் தான் இந்த இளைய Vijay வந்து அறிமுகப்படுத்துற மாதிரி வந்து அந்த காட்சியை அமைச்சிருக்காரு. அதே போல சண்டை காட்சிகள் ரொம்ப பரபரப்பா இருக்குன்றது இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது. ஆஹ் இந்த படத்துல வெங்கட் பிரபுக்கே உரிய அந்த குறும்புத்தனங்கள், ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஆக்ஷனாவே இருந்தா மட்டும் வந்து நல்லா இருக்காது. அதனால வெங்கட் பிரபுக்கே உரிய அந்த குறும்புத்தனங்கள், ஜாலி அதுவும் வந்து இருக்குன்றத சொல்ற மாதிரி ஒரு காட்சி வச்சிருக்காங்க. அதே போல Vijay யோட மூன்று தோற்றங்களையும் வந்து அவங்க ரொம்ப அழகா வந்து காட்டியிருக்காங்க. Vijayக்கு இரண்டு வேடங்கள், ஆனா மூன்று வித தோற்றங்கள். அதுல அந்த இளைய Vijay வர்ற அந்த காட்சி வந்து முழுக்க முழுக்க அவரது நாளைய தீர்ப்பு படம், முதல் படம் தான். இந்த நாளைய தீர்ப்பு படத்தோட ரெஃபரன்ஸை முழுசா எடுத்த மாதிரி அந்த காட்சியை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. ஒட்டுமொத்தமா இந்த கோட் ட்ரெய்லருங்கிறது திருப்தியா இருந்ததுன்னா நிறைவாத்தான் இருந்தது. இல்லை குறை சொல்றதுக்குன்னு எதுவுமே கிடையாது. ஒரு Vijay ரசிகனா இருக்கட்டும் அல்லது பொதுவான ரசிகர்கள் யாரா இருந்தாலும் இந்த ட்ரெய்லர்ல குறையா சொல்ல ஒண்ணுமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா வந்து இந்த ட்ரெய்லர் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கார் வெங்கட் பிரபு. அவருடைய அந்த அனுபவம் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் வந்து தன்னை அப்டேட் பண்ணிக்கிற அவருடைய அந்த முயற்சி, இது எல்லாமே வந்து இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. அஜித் வந்து இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு சொன்னாரா, மங்காத்தாவை விட நூறு மடங்கு இந்த ட்ரெய்லர் நல்லா இருக்கணும், இந்த படமும் அப்படி வரணும், ஏன்னா Vijay க்கு வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஃபேர்வெல்லா இந்த படம் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித்தே சொன்னதா வெங்கட் பிரபு வந்து ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ இன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்லையும் கூட ஆஹ் இந்த கோட் ட்ரெய்லரை பார்த்து ரொம்ப பாராட்டினார் அஜித் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ மங்காத்தாவோட நூறு மடங்கு இருக்குமா அப்படிங்கிறது படத்தை பார்த்தா தான் தெரியும். ஆனா ட்ரெய்லர் பார்க்கும்போது மங்காத்தாவை விட இன்னும் நல்லாவே பண்ணியிருக்கார் வெங்கட் பிரபு அப்படிங்கிறது நிச்சயமா தெரிஞ்சது. ஸோ பெரிய ஒரு ட்ரீட் Vijay ரசிகர்களுக்கு காத்திருக்கு. பொதுவான ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஏமாத்தாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்குது இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது. படத்துல பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிற பாத்திரம் வந்து மோகனுடையது. ஏன்னா மோகன் வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு காலம் வந்து நடிப்பு துறையை விட்டு விலகி இருந்த மாதிரி தான் இருந்தார். இடையிடையில் அவர் படம் வந்தா கூட அது பெருசான ஒரு பாதிப்பை ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தல. அவருக்கு வந்து இந்த படத்துல என்ன மாதிரி வேடம் இருக்கு, ஏன்னா அந்த படத்தினுடைய பிரதான வில்லன் அவர் தான் அப்படின்னு ஏற்கனவே செய்திகள் கசிஞ்சிருச்சு. ஸோ என்ன மாதிரி இருக்கும், ஒரு ரொமான்டிக் ஹீரோவா இருந்தவர் வில்லனா எப்படி வருவார் அப்படின்னு பார்த்தா இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து கண்டிப்பா ஒரு மிரட்டலான ஒரு வேடம் அவருக்கு இருக்கு அப்படிங்கிறது புரியுது. ஆஹ் அதே போல ஆஹ் இந்த படத்துல வந்து முக்கியமான பாத்திரம் ஏற்றிருக்கிற பிரசாந்த், ஆஹ் ஆஹ் முன்னே சொல்லியிருக்க பிரசாந்த் தான் வந்து அந்த ஒரு ஒரு Vijay யோட ஒரு கேரக்டரை அறிமுகப்படுத்துறாரு. அதே நேரம் அந்த அந்த பிரசாந்துடைய வேடம்ங்கிறது இன்னைக்கு இருக்கிற அந்த இளைஞர்களையும் கவர்கிற மாதிரி வந்து அமைச்சிருக்காருன்றது அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது. இந்த படத்துல முக்கியமா வந்து விஜயகாந்த் அவரை வந்து ஏஐ முறையில ஒரு கேரக்டரா வந்து கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்கன்ட்டு நிறைய செய்திகள் வந்தது. ஒரு கட்டத்துல வந்து அதை விஜயகாந்தோட மனைவி பிரேமலதா ஒத்துக்கிட்டாங்க ஆமான்ட்டு. அப்புறம் திரும்ப வந்து இல்ல இல்ல அந்த மாதிரி எல்லாம் யாரும் எங்களை கேட்டு வரல, இந்த மாதிரி எங்க அனுமதி இல்லாம யாரும் அவருடைய அந்த செயற்கை தொழில்நுட்பத்துல அவருடைய உருவத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா வெங்கட் பிரபு வந்து விஜயகாந்தை இந்த படத்துக்காக மறு உருவாக்கம் செஞ்சதெல்லாம் உண்மைதான். இந்த இப்போ பிரேமலதா அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுனால விஜயகாந்த் இந்த படத்தில் வருவாரா மாட்டாராங்கிறது ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்டா இருக்கு. இந்த ட்ரெய்லர்ல அந்த காட்சிகள் எதுவும் வரல. அதனால பெரிய எதிர்பார்ப்பு கெ கிளப்பி ஏமாத்த வேணாங்கிறதுனால ஒருவேளை அந்த மாதிரி செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்தமா வந்து ட்ரெய்லருங்கிறது எல்லோருக்குமே வந்து பிடித்தமானதா நிறைவை தருகிற வகையில அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி, வணக்கம்.